நம்ம கீழக்கரையில் நிறைய விதமான விஷயங்கள் புதுசாக வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அப்படி வந்து பார்த்தோம்னா செம்பி அசோசியேட் சார்
E C R road E C R road on the E C R ரோட்டில் இருக்குது. ரெஜிஸ்டர்ட் பிளாட் வாங்கினீங்களா, அப்ரூவ்டு பிளாட் வாங்கினீங்கன்னா எந்த கரைச்சலும் எந்த காலம் கோல்டு மாதிரி எப்போ நீங்கள் வாங்கிக்கலாம், எப்போ வேணாலும்.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஓ, எப்போனாலும் விற்று ரொம்ப சிறப்பான விலையில கண்டிப்பாக கிடைக்கும். கிட்டத்தட்ட முப்பது அடி விட்டுருக்காங்க. இதுமே நீங்கள் வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி இருபது கோல் மதிப்பில் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே நம்மளோட பெண் குழந்தை இருந்தால் நடந்தே காலேஜுக்கு போக விட முடியும். கீழக்கரைக்கு மிக அருகாமையில், மிக அருகாமையில்னா நடந்தே வந்தாலே ரெண்டு நிமிஷம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த சாயா கடை. ஸோ சாயா கடையில் குடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம பார்த்துருப்போங்க என்னென்ன. ஸோ அப்படியே எடுத்து தான் பார்க்க போகிறோம். அதில் தார் சாலை வசதிகள் முதற்கொண்டு எல்லா விதமான ஃப்ளாட் ஹவுஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ரூபாய் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான நிலப்பரப்பு விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்ல முடியும். கீழக்கரை இடம் இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். கீழக்கரையிலேருந்து வாக்கிங் ஸ்டெப், அதாவது கொந்தகரணை பாதையிலேருந்து பக்கத்துலேயே வந்துட முடியும். நம்மளுடைய மத்திய நகர், அதுக்கப்புறம் வந்து காலேஜ் பிரியாணி, அதுக்கப்புறம் அந்த சாயா கடை, இந்த லொக்கேஷனில் தான் இவ்வளோ பெரிய இடத்த வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நம்ம கீழக்கரை மக்கள் வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஒரு இடங்களுமே இருபது கோளுக்கு தான் பிரிச்சிருக்காங்க. ஸோ விலை வந்து ரொம்ப குறைவு. ஏற்கனவே இந்த இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தென்னந்தோப்புகள் இருந்தனால தண்ணியை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஒரு அரசாங்கம் வந்து டிடிசிபி அப்ரூவ்டில் என்ன கொடுக்கணுமோ அதற்கேற்ற மாதிரி, அதுக்கப்புறம் மின் விளக்குகள், அதுக்கப்புறம் அந்த சாலை வசதிகள் எல்லாத்தையுமே பக்கா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த வாங்குறதுக்கோ இதில் வீடு கட்டுறதுக்கோ லோன் வந்து நீங்கள் ஈஸியாக வாங்கிட முடியும். ஸோ அப்பேற்பட்ட செம்பி அசோசியேஷன்ஸ் இங்கே ரெடி பண்ணி இந்த இடத்துக்கு இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஒரு அருமை விழா போய்கிட்டு இருக்கு. கீழக்கரை கீழக்கரை சுற்றி உள்ளவங்க நிறைய பேர் இங்கே வந்து அதை கலந்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கீழக்கரை மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இடம் தேவைப்படுது, அந்த எந்த விலையில தேவைப்படுது, ஸோ அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே நம்மகிட்ட சொல்ல போகிறாங்க. இவங்க கருத்துக்கள் கேட்டதுக்கப்புறம் டீட்டெயிலாக அந்த இடத்துல என்ன இருக்குங்கிறத கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ஸோ இப்போ கீழக்கரையில் வந்து நிறைய வளர்ச்சிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ராமநாதபுரத்துக்கு ஈக்குவலாக அதிகமாகவே போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
இட வசதிகள் பெரிய பற்றாக்குறையாக இருந்துச்சு.
ம்.
இந்த ஒரு சூழ்நிலை செம்பு அசோசியேட்ஸ் இப்படி ஒரு இடத்த விற்பனை பண்ண போகிறாங்க. இது எந்த அளவுக்கு வரவேற்கிற மாதிரி இருக்கு?
அதாவது கீழக்கரை மிகப்பெரிய மாநகரம்.
ம்,
அதாவது செத்தும் கொடை கொடுத்த வள்ளல் சீதக்காதி பிறந்த மண்.
சீதகாதி. ஆ
அதனால் வந்து கொடுப்பதற்கு நம் கீழக்கரை மக்கள் வந்து எப்போவுமே ரொம்ப சிறந்தவர்கள்னு சொல்லலாம். அந்த வகையில் கீழக்கரைங்கிறது ஒரு பெரிய நகரம்.
ஆ ஆ கண்டிப்பாக.
அதில் ஒரு குட்டி நகரமாக இன்றைக்கி செம்பி அசோசியேட் சார்பாக அந்த நிறுவனர்கள்லாம் இணைந்து இந்த பகுதியில் குறைந்த விலையில் குறைந்த விலையில் நம்மளுடைய வீட்டு மனைகளை வந்து இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
ஓகே. ஆ ஆ ம்
கண்டிப்பாக இது வந்து ரொம்ப காற்றோட்டமான வசதி உள்ள இடம்.
ம் ஆ தாசிம்பி காலேஜ்.
பக்கத்தில் வந்து நியர்பை காலேஜ், உமன்ஸ் காலேஜ் இருக்குது. ஆமாம், அந்த பக்கம் வந்து ஸ்கூல்ஸ் இருக்குது.
ஆ
ஆமாம், அதே மாதிரி இங்கே லாட்ஜ் ரூம்ஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது.
ஆமாம். ஆ ம்
இது நியர்பை ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் உள்ள பிளாட்டு.
ஆ
கண்டிப்பாக மக்களுடைய வரவேற்பை ரொம்ப பெற்றதாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இடத்த வாங்கி அவர்கிட்டயே கொடுத்தீங்கன்னா அதை சிறப்பாக கட்டியும் கொடுப்பாரு.
கட்டியும் கொடுத்துருவாரு.
அதனால் வந்து கண்டிப்பாக ரொம்ப நம்மளுடைய பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஆ
புக்கு ரோடு, வண்டி நைட்டு எத்தனை மணி நேரம் பஸ் வசதி உண்டு, பஸ் வாக்கபிள் வந்துடலாம்.
ஆமாம், பஸ் வசதி வாக்கபிளே வந்துட முடியும். ஆ ஓ, ரைட் ரைட்டு
இப்போ இதுதான் மெயின் ஆகிடுச்சு. இப்போ கீழக்கரை உள்ளே போகிறத விட மெயினான இடம் இதாகி போச்சு.
ரைட். நம்ம ஆ
எல்லாருக்குமே இப்போ ஊருகளெல்லாம் வந்து நிறைய ரோடு பிரச்சனை இருக்குது, அதிகமாக டிராஃபிக் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம், ஒரு கார் உள்ளே போக முடியாது. ம்
ஒரு அவசரத்துக்கு கார் எடுத்து எங்கே போகணும்னு சொன்னாலே ஊரை விட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஆயிரும்.
ம் ஆ கண்டிப்பாக.
இப்போ இந்த இடத்துலேருந்து வெளியே போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இப்போ எந்த இடத்துக்கு ராம்நாடு போனால் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம பாட்டில் ராம்நாடு போயிடலாம்.
ஆ ஆ ஆ இப்படி அடிச்சு போயிடலாம். ஓகே ஓகே.
ஏர்வாடி போனால் ரைட் சைடில் போனால் ஏர்வாடி.
லெஃப்ட்டு போனால் ராம்நாடு.
ஆ அப்போ எல்லா வசதியும் ஒரு அமைஞ்ச ஃப்ளாட்டாக தான் இருக்குது.
சரி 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 அக்கா, தான் விட்டு
இப்போ ஃப்ளாட்டு அவங்க போட்டுக்கிற வியூவை பொறுத்தளவில் நல்லா ரோடெல்லாம் ரோடு ப்ளஸ்லாம் ரொம்ப பெருசாக தானே போட்டிருக்காங்க.
இடத்த எடுத்து பண்ணி தான் போட்டிருக்காங்க. சரி அக்கா, சார் சார்
ஏன்னா க கபீர் வந்து ஒரு ஒரு எலிஜிபிளான ஆள், ஒரு நேர்மையான ஆளும் கூட.
ஓகே அக்கா, கண்டிப்பாக அவங்க நம்பி இறங்கலாம்.
அதனால் அவர் நம்பி இறங்கலாம், நம்ம எல்லாம் பண்ணலாம், அவ்வளோதான்.
சரி அக்கா, சரி அக்கா, சரி அக்கா, சரி. ரொம்ப நன்றி அக்கா.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ சார்,
காலேஜ் மிக அருகாமையில் வந்து தாசிம் காலேஜ்.
காசிமி காலேஜ் இருக்குது. பொம்பளை பிள்ளைங்க வந்து தைரியமாக போயிட்டு வந்துடலாம்.
ஆமாம், பெண்களோட கல்லூரி மா போயிட்டு வரக்கூடிய இது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வாக்கிங் டிஸ்டன்ஸு.
ம் ம் ம்
ரெண்டு காத்தோட்டமான ஏரியா. அவங்க நல்ல ஒரு முப்பது அடி பாதையோடு கொண்ட ஏரியாவை உள்ளே போட்டிருக்காங்க. மிஞ்சி போனால் ஒரு இருபது கோலுக்கு அடிப்படையில் தான் போட்டிருக்காங்க.
ஆ
ரொம்ப குறைவான குறைந்தபட்சம் தான்.
குறைஞ்சபட்சம். ம்
அதனால் மக்கள் வந்து கண்டிப்பாக என்ன செய்வாங்கன்னா இதை விரும்புவாங்க.
ஓகே அக்கா, ஓகே.
ஆமாம், இப்போ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம அதில் பட்ஜெட்டை போடுறதுக்கு இவங்க என்ன செய்யலாம், இருபது இருபது கோலுங்கும் போது நாற்பது கோலுங்கிற மாதிரி ரெண்டு பிளாட்டாக எடுத்தாங்கன்னா இன்னும் வந்து கூடுதலான ஒரு இது பெனிஃபிட் ஆகும்.
ம் பெனிஃபிட்டாக அவங்களுக்கு இருக்கும். சரி
கண்டிப்பாக.
சாலை நல்ல விசேஷமான இடமாக இருக்கிறது.
சார், சரி அக்கா.
ஒரு முப்பது அடி பாதையா இது.
ஆமாம் அக்கா, ஒரு முப்பது அடி பிரதான சாலை.
விருப்பப்பட்ட விருப்பப்பட்ட ஆட்கள் நெரிசலான இடத்துல இல்லாமல் அழகாக கார் பார்க்கிங் போட்டு கட்டுற மாதிரி வசதியான இடம்.
ஆ ஆ முப்பது அடி பாதை.
ஏன்னா வரணும், வெளியே வரணும், எல்லாத்துக்கும் மெயின் ரோடு ஈசிஆர், என்ன எல்லாத்துக்கும் வசதி.
ஆ ஆமாம். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு விஷயங்கள் முக்கியம். சுகாதாரமான குடிநீர், சுத்தமான காற்று, அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம், நம்ம ஓதுறதுக்கு ஒரு பள்ளி அப்படின்னா இது ஏ டு செட் எல்லாமே மின்சாரம் வரைக்குமே ஒரு இடம் வந்திருக்கிறது உங்களுக்கான பட்ஜெட்டில் செம்பி அசோசியேட்ஸு. ஸோ கபீராக்கா நிறைய பேர் கீழக்கரை வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, ராமநாதபுரத்தில் நிறைய கடைகள் கட்டி கொடுத்துருக்காங்க. மக்கள் நல்லா ஃப்ரீயாக கலகலப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்தையும் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா, நல்லா இருக்கீங்க?
இந்த நிறுவனம் சென்னையில் இருக்குது.
ஓகே அக்கா.
இங்கே நம்ம அவங்களோட முகவராக நம்ம செயல்பட்டு நம்ம ஒரு ஆஃபீஸ் போட்டு செயல்பட்டுருக்கிறோம்.
ம்
இந்த இடம் முக்கியமாக செ செலக்ட் பண்ண காரணம் வந்து ஈசிஆர் ரோடு.
ஆ
ஈசிஆர் ரோடும் E C R road on the E C R ரோட்டில் இருக்குது.
ஆ
ப்ளஸ் வந்து மக்களுக்கு உள்ளூர்லாம் பெரிய ஒரு சாலை வசதி இல்லாமல் ரொம்ப டைட்டாக காத்தோட்டம் இல்லாமல் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக. ஆ
அதை இந்த மாதிரி பகுதியில் வந்தாங்கன்னாக்கும் விலையும் கம்மியாக சீக்கிரமாக கிடைக்கும்.
ம்
ரோடு வசதி, சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி, மற்ற மற்ற பிள்ளைகள் படிக்கிறது college, school, main road, bus stand போகிறது, வெளியூர் போய் எல்லாமே ஒரு கணக்கில் இருபது கோல் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ okay okay ஓகே ஓகே okay அக்கா, ஓகே.
அது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி கிட்ட வருது. அது மூணு சென்ட் மூன்றரை சென்ட் வருது.
ஆ
அது ரெண்டாக பிரித்து வாங்குற அந்த மாதிரி பல மாதிரி சிஸ்டம் இருக்குது.
ஓகே ஓகே.
இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ நம்ம முன்கூட்டியே வாங்கிட்டாங்கன்னா இது கீழக்கரை முனிசிபாலிட்டியோட சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம் ஓகே அக்கா.
அப்படிங்கும்போது இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு வேல்யூ எதிர்காலத்தில் கொஞ்சம் விரைவிலேயே அது மதிப்பு இதாக.
ஆ கூடிரும்.
நாங்கள் அதிகமாக விற்கலை.
ஓகே. இப்போ இதில் டிடிசிபி அப்ரூவ்டுன்னு ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்கீங்களா அக்கா? டிடிசிபி அப்ரூவ்டு அப்படின்னா அப்படின்னா என்ன அக்கா, அதனால என்ன பயன்கள்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது என்ன பயன்னு சொன்னால், அவங்கள அந்த அப்ரூவல் வாங்கும்போது நம்ம வீடு கட்டுறதுக்கு அனுமதியோ அல்லது வந்து பேங்க்கில் லோன் வாங்குறதோ மற்ற அவங்களுக்கு ஃப்யூச்சரில் என்ன விதமான லீகல் வேலையுமே இதை வச்சு ஈஸியாக பண்ண முடியும்.
ம் ம் ம்
ஏன்னா எந்த விதமான தொந்தரவும் லீகலாக இருக்காது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா கட்டின அப்புறம் நோட்டீஸ் விடுறதோ அந்த மாதிரி எந்த சிக்கலுமே இருக்காது.
ஆ
மக்கள் அருமையான ஒரு வாழ்விடத்தை இங்கே தேடிக்கலாம்.
சரி. இந்த பாதைகள் வந்து முப்பது அடின்னு சொல்கிறீங்க.
மீட்டர்ஸ் முப்பது அடி, இதெல்லாம் முப்பது அடி, இதெல்லாம் முப்பது
முப்பது அடினா பெரிய ஹைவே முறையில் சொல்கிறீங்க, அவ்வளோ பெரிய இடமா?
ஆமாம், ஏன்னா இது வந்து மக்கள் சுகாதாரம் பண்ணுறதுக்கு அரசாங்கமே அந்த மாதிரியான ஒரு வழிகாட்டுதல் பிறகு நம்ம பண்ணுறோம்.
ஆஹா. ஓ, அவங்க வழிகாட்டுதல் பண்ணுறாங்க.
இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி, சந்தோஷமா இருக்காங்க.
ஏன்னா இந்த மாதிரி அப்ரூவ்டு இல்லாமல் உள்ள பதிய முடியாமல் ரொம்ப சிரமப்பட்ட பொதுமக்களும் சரி, Realestate நண்பர்களும் சரி, எங்களை மாதிரி உள்ள அவசரத்துக்கு ஏதாவது வாங்கணும் விற்கணும்னா சிரமமாக இருந்துச்சு.
ஆஹா. ஆ. ம். ஆஹா. ஆஹா.
இப்போ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமத்துக்கு கிட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த ப்ராசஸ் நடக்கவே.
ஓ, சரி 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 சரி. ஆ.
இப்போ அது கிடச்சிருக்கு.
ஆஹா.
இதே மாதிரி இது மக்கள் ஆதரவு கொடுத்தாங்கன்னா நம்ம நண்பர்கள் மற்றும் என்னுடைய பங்குதாரர்களோடு சேர்ந்து இதே மாதிரி கொஞ்சம் குறைஞ்ச விலையில் இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணலான்ட்டு நண்பர்கள்லாம் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
ம். ம். ஓகே அக்கா, இது வருமானங்கிறத தாண்டி ஒரு பெரிய சேவைகளாக போய்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக அந்த நோக்கம் இருக்குது.
ஓகே ஓகே, சரி அக்கா, சரி அக்கா.
சின்ன லாபத்தோடு தான், அது ஒன்றும் தவறாக இல்லை.
ஸோ ஒரு காலத்தில் வந்து அக்கா நீர் வளங்கள் எங்கே இருக்கோ அதை தேடி நீர் வளத்தை மக்களுக்கு கொடுத்தீங்க. இன்றைக்கி வந்து இடம் வளத்தை கொடுக்குறீங்க. நாளைக்கு என்ன கொடுக்க போகிறீங்க?
மக்களுக்கு நமக்கு என்ன தேவையோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை எல்லாரும் கிடைக்கிறதுக்கு நம்மளால் கூட்டு முயற்சி என்னென்ன செய்யணுமோ அந்த நல்ல காரியங்களை தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருப்போம் நம்ம.
ஆ, அதை கண்டிப்பாக. சரி அக்கா, சரி அக்கா. உங்களுடைய பெரிய பெரிய வாழ்த்துக்களாக்கா.
நன்றி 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 நன்றி.
Thanks அக்கா, Thanks அக்கா.
Thank you.
Okay.